இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆயுத தொழிற்சாலையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாவது ஐடிஐ படித்திருந்தால் தமிழ்நாட்டில் உள்ள ஆயுத தொழிற்சாலையில் வேலை ரெடின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது காலியிடங்கள் உள்ளன. தேர்வு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். யாந்திரா இந்தியா லிமிடெட் ஒய்எல் காலியாக உள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது அப்ரண்டிஸ் பணிகளை நிரப்ப தகுதியான நபர்களை வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வித் தகுதி, சம்பளம், காலிப்பிடங்களின் எண்ணிக்கை, விண்ணப்பிக்கும் முறை, ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். நிறுவனம் பார்த்தீங்கன்னா யாந்திரா இந்தியா லிமிடெட், சரியா, ஒய்எல். இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை சார்ந்தது. காலி பணியிடங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது வேகன்சி இருக்குது. பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா, தமிழ்நாட்டில் இந்தியா, சரியா. ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, மார்ச் மூணாம் தேதி லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. பதவி பார்த்தீங்கன்னா apprentice, நான் I T I and I T I category சொல்லியிருக்காங்க, சரியா. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எட்டாயிரத்தி இரநூறு டு ஒம்பதாயிரத்தி இரநூறு சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங்கில் காலி பணியிடம் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது. நான் ஐடிஐ இல்லாத போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று கோடி வேகன்சி இருக்குது. ஐடிஐ சம்மந்தமாக என்ன எவ்வளோ வேகன்சி இருக்குது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு மொத்த வேகன்சி இருக்குது, சரியா. ரெண்டும் சேர்த்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வேகன்சி. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ஐடிஐ முடிச்சிருந்தாலே போதும், தகுதியானவங்கன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரும் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தாலே நீங்கள் எழு தகுதியானவங்கன்னு சொல்லியிருக்காங்க, சரியா. பதினெட்டு வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. வயது தளர்வு யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இதுவரை தளர்வு பண்ணியிருக்காங்க. விண்ணப்ப எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு தான், சரியா. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா உமன் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூக்கு நூறுரூவா, அதர்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுவா சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா நான் ஐடிஐ, சரியா. நான் ஐடிஐ என்னென்ன சோர்ஸ்னு பாருங்கள். பத்தாம் வகுப்பு மதிப்பெண்களை அடிப்படையாக கொண்டு தகுதி பட்டியல் தயாரிக்கப்படும் மெரிட் லிஸ்ட் படி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆவணம் சரி பார்க்காங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனை பண்ணுறாங்க. ஐடிஐ முடித்தவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மற்றும் ஐடிஐ மதிப்பெண்களை கொண்ட அடிப்படை தகுதி தயாரிக்கப்படும் சொல்லிட்டு இருக்காங்க. இது மெரிட் அடிப்படையில் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆவண சரிபார்ப்பு, மூன்றாவது மருத்துவ பரிசோதனை. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூன்றாம் தேதி லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளேயும் காலதாமதம் சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள்.